இங்கே பாருங்களேங்க, நான் சமாரியா சிரியை பற்றி பேசியிருக்கேன் இல்லையா? என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும்ல. அப்போ அந்த சமாரியா சிரி வந்து தண்ணிக்கு வந்தாங்கல்ல, அப்போ ஏசப்பாவும் சமாரியா சிரியும் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அந்த கிணறு யாரோடது தெரியுமா? அது வந்து இவரோடது, யாக்கோபோடது. யாக்கோபு வந்து யோசப்புக்கு கொடுத்துருக்கிறாரு, அந்த நிலத்தை கொடுத்துருக்காரு, அந்த அதில் உள்ள கிணறு இது. அப்போது யாக்கோபோட செல்ல பிள்ளை தான் யோசப்பு, புரியுதா? ஆமாம், எனக்கு அங்கே ஒரு டவுட் இருந்தது. அவர் தான் சின்ன பிள்ளையிலேயே தூக்கி எடுத்து அந்த குழியில் போட்டுருவாங்கல்ல, அவங்க சகோதரங்கள்லாம் தூக்கி எடுத்து குழியில் போட்டுருவாங்க. அப்புறமா வந்து எகிப்துக்கு எடுத்துன்னு போய் அதை விற்று போட்டுருவாங்க இல்லையா? அந்த அண்ணன் தம்பிலாம் சேர்ந்து எகிப்துக்கு விற்றுருவாங்க. அங்கே போய் அடிமையாக இருந்து அங்கே போய் ஒரு சிறைச்சாலையிலலாம் இருந்து அந்த கதை தனியாக வரும், நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். அப்போ யோசப்போட கிணறுங்க அது. யாக்கோபு யோசப்புக்கு கொடுத்த கிணறு. அப்போ யாக்கோபு யார்? ஈசாக்கோட பையன். ஈசாக்கு யார்? ஆபிரகாமோட பையன். இப்போ ஏசப்பா வந்து எதுக்கு வந்தார் அங்கே? அவங்களோட பரம்பரைங்க அது. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், தாவீதின் தேவன் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அவர் காலங்காலமாக அவங்களோட தேவன் அவர். அவரோட நீரூத்து அது. ஈசாக்கு கூட ஒரு நீரூத்து தோண்டுவார் பாருங்க, ரெகபோத் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கூட சூட்டுவாங்க இல்லையா? அது அப்போ கிணறுன்னா ஒரு நீரூத்துனா ஒரு ஆசீர்வாதம், தண்ணின்னா ஒரு ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அதை தான் அந்த இடத்துல பேசியிருப்பாங்க உங்களுக்கு. பாருங்களேன், பரம்பரை பரம்பரையாக தேடி வருது இல்லையா? அதுதான் சொல்கிறேன். இப்போ பைபிளில் எல்லாமே ஒரு ஆவிக்குரியது தான். நம்ம பார்க்குறது பூரா கதையாக இருக்கும், அப்புறமா அதை உள்ளே பார்த்தோன்னா ஆவிக்குரிய விஷயம் இருக்கும், அது தேவன் பேசியிருப்பார். அப்போ பழைய ஏற்பாட்டில் யாக்கோபுக்கு கொடுத்த கிணறு புதிய ஏற்பாட்டில் ஏசப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்காருங்க. இவங்க யாக்கோபோட கிணறு யோசப்புக்கு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஏசப்பா வந்து அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கே என்ன பேசியிருக்கணும்? யாக்கோபு யோசப்புக்கு கொடுத்த ஆசீர்வாதம் ஈசாக்கு. அப்போ யாக்கோபோட கிணறு யாரோடது இருக்கும்? ஈசாக்கோடது தானே இருக்கும். அதை தாங்க சொல்ல வந்தேன், பார்த்தீங்களா? இப்போ ஒவ்வொரு வார்த்தையிலையும் அர்த்தம் இருக்குங்க, ஒவ்வொரு வசனத்துலேயும் ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்குங்க. நம்ம பார்க்கும்போது அதை நம்ம பிரித்து பார்க்கணும் என்னன்ட்டு. சரி, நான் இப்போ வந்து சமாரியா சிரியை பற்றி சொன்னேன் இல்லையா? அடுத்து வந்து கானான் தேச ஸ்திரீ அப்படின்னு ஒரு இங்கே பாருங்களேங்க, ஏசப்பா ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வருது. எங்கேருந்து வருது? கானான் தேசத்துலேருந்து வருது. வந்து கேட்குது, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும், என் பிள்ளை பிசாசினாலே ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான், அவளுக்கு வந்து விடுதலை கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கேட்கவும் ஏசப்பா அதுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றாரு, பதிலே சொல்ல மாட்டேன்றாரு. அவர் பாட்டுக்கு போகிறாரு. உடனே அந்த அம்மா விடவே இல்லை, பின்னாடியே போய்கிட்டே இருக்குதுங்க. அவங்கக்கிட்ட பின்னாடியே போய்கிட்டே இருக்குது. போன உடனேயும் அவர் வந்து அந்த சீசருங்கெல்லாம் சொல்கிறாங்க, ச்சே இந்த பொம்பளை எப்போ பாரு சும்மா வந்து தொந்தரவு பண்ணினே இருக்குது, இவருக்கு ஏதாவது சொல்லி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த அம்மா நம்மளை பின்தொடர்ந்தே வருது. அவங்க எங்கெல்லாம் ஊழியத்துக்கு போகிறாங்களோ அங்கெல்லாம் அந்த அம்மா பின்னாடியே போகிறாங்க. போய் எனக்கு இறங்கும் எனக்கு இறங்கும்னு போய் கேட்குறாங்க. உடனே அந்த சீசர்கள்லாம் கோவப்பட்டு ஏசப்பா கிட்ட போய் சொல்கிறாங்க, ஆண்டவரே அந்த பொண்ணு வந்து நம்மளை பின்னாடியே தொடர்ந்து வருது, அதுக்கு ஏதாவது சொல்லி அனுப்பும், தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா நொய் நொயின்னு போய் கேட்டிருப்பாங்க அவங்களுக்கு, அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. உடனேவும் ஏசப்பா சொல்கிறாரு, ஸ்ரீயே உனக்கு என்ன வேணும்னே அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து என் பிள்ளை வந்து ரொம்ப அவஸ்தைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. உடனே ஏசப்பா என்ன சொல்கிறாருன்னா, பிள்ளைகள் சாப்பிடும் முன்னே அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடலாமோ அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஏன் உனக்கு அந்த ஆசீர்வாதத்தை தரணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அந்த அம்மா வந்து ஆசீர்வாதம் தேடி வராங்க இல்லை, விடுதலை. அப்போ விடுதலைன்னா என்னென்னா சாபக்கேடுன்னு சொல்லுவாங்கல்ல, பரம்பரை பரம்பரையாக சாபம். அதை வந்து விடுதலை கேட்டு அவங்க வராங்க, சபிக்கப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி வராங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கானான் தேசம் அப்படின்றது வந்து இவங்களோட ஊருங்க. யார்? நோவா இருக்கார் இல்லையா? நோவான்னா தெரியும்ல, பேழைக்குள்ளே இருப்பார்ல, உலகம் ஃபுல்லாக தண்ணி வந்துடும், அப்போ பேழைக்குள்ளே போய் உட்காந்துருப்பாங்க இல்லையா? அவங்க 3 பிள்ளைங்க, அவங்க ஃபேமிலியோடு தானே உள்ளே போவாங்க. அப்போ அந்த 3 பிள்ளையில ஒருத்தர் பேர் வந்து கானான். ஏன் அவங்க சபிக்கப்பட்டாங்க அப்படின்னா, அவங்க அப்பா வந்து நோவா வந்து திராட்சை ரசத்தை குடிச்சிட்டு படுத்திருப்பார், மயக்கத்தில் படுத்திருப்பார், ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் படுத்து கிடப்பார். உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கானான்றவர் வந்து பார்ப்பார். பார்த்துட்டு இப்போ என்ன செஞ்சுருப்பாருன்னா, போய் ஒன்று மூடி வச்சுருக்கணும். அப்படி மூடாமல் என்ன பண்ணுறாரு, ஓடி போயிட்டு அவங்க சகோதரன் 2 பேர் இருக்காங்கல்ல மூத்தவங்க, அவங்கக்கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி பாரு, நம்ம அப்பா வந்து திராட்சை ரசத்தை குடிச்சிட்டு மயக்கடிச்சு விழுந்திருக்கிறாரு, அவர் ட்ரெஸ் இல்லாமல் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சிரிச்சிருப்பார் அவளுக்கு. உடனே அவங்க 2 பேரும் பயந்து போய், என்ன இருந்தாலும் அவர் ஆவிக்குரிய மனுஷன் இல்லையா, அவர் பாருங்க உலகத்துக்கே தீர்க்க தரிசனம் சொல்லி பேழைக்குள்ளே இருந்து அந்த போத மயக்கத்தில் தான் எப்படி இருக்கும்னு தெரியாமல் மயக்கடிச்சு விழுந்துருக்குறாங்க. இப்போ கூட குடிகாரனுங்களை பாருங்களேன் எப்படி கிடக்குறாங்கன்னு. நானும் என் பையனும் ஒரு நாள் சர்ச்சுக்கு போய்கிட்டு இருந்தோங்க. அப்போ ஒரு ஆள் கீழே படுத்து கிடந்தாரு. உடனே நான் என்ன செஞ்சேன், தெரிஞ்சவங்க தான், தெரியாத ஆள்லாம் கிடையாது, எங்கக்கிட்ட வேலை பார்த்தவங்க தான், பில்டிங் கான்ட்ராக்டர் இல்லையா, அவர் வந்து கொத்தனார், அவர் வந்து வேலை பார்ப்பார். ஆனால் வந்து அவர் குடிச்சிட்டு நல்லா நடு ரோட்டில் படுத்து கிடக்குறாருங்க.
ஆமாம் பாருங்களேன், அவருக்கு 2 பொண்ணு ஒரு பையன் எல்லாம் இருக்குதுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்ருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, அங்கே படுத்து கிடந்தார். நான் உடனே அவர் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, மதன் நீ முன்னாடி போய் நான் பின்னாடி வரேன் அப்படின்னேன். சாயந்தரம் ஆராதனைக்கு போய்கிட்டு இருந்தோம். அப்போ ரோட்டில் நல்ல பெட்ரூம் மாதிரி படுத்து கிடந்தாரா, நீ முன்னாடி போ, நீ போடா நான் வாரேன் அப்படின்னேன். உடனே அவன் ஓடி வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு, நீ இந்த பக்கம் வா நான் அந்த பக்கம் வாரேன் அப்படின்னா. உடனே ரோட்டை கிராஸ் பண்ணதுக்கப்புறம், டேய் உன்னை போன்னு தானே சொன்னேன், ஏன்டா உன்னை, எனக்கு தெரியும் நீ ஏன் நின்னன்னு, போகிற போக்குள்ள இருந்தாலும் 2 மிதி விட்டுட்டு வரலான்னு தானே போகிற அப்படின்னாங்களா. தெரிஞ்சவங்க தான், அதனால் எனக்கு தெரியும் அவன் பாட்டு குடிச்சிட்டு படுத்திருக்கான், உனக்கு என்ன? இல்லைடா அவர் அவர் தானே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அவன் பாட்டு குடிச்சிட்டு படுத்து கிடக்கான், நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி, இருக்கிற பிரச்சனை பத்தலைன்னு இது வேறையா, சும்மா இருக்கிறவங்கள அடித்தா கூட பரவாயில்ல, குடிகாரனை அடித்தா 4 பேர் எதுக்குமா அவன் பாட்டு தானே படுத்திருக்கான், நீ ஏம்மா போய் அடிக்கிறேன்னு கேட்பாங்கல்ல, அதனால் நீ வா எனக்கு தெரியும் அப்படி தானே நீ யோசிச்ச அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்க அன்னைக்கு படுத்திருந்துருப்பார் அவளுக்கு. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அண்ணன் தம்பிங்க 2 பேரும் அந்த துணியை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, திரும்பி கூட பார்க்கலையாம் பாருங்க, அப்பா அப்படி படுத்திருக்காருன்ட்டு அப்படியே மூடிட்டு வந்துட்டாங்களாம். பின்பாக்கில் போய் மூடுனாங்களாம் அண்ணனுங்க 2 பேரும். அப்போ இதுதான். அப்போ அவங்க அப்பா எந்திரிச்ச உடனே அதை கேள்விப்பட்ட உடனே அவங்க பையனை என்ன சொல்லிட்டாரு, சவிச்சிட்டாரு. இப்போ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதை நம்ம மறைக்கணும் இல்லையா, ஏன் நீ போய் இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி சவிக்கிறாருங்க. அந்த சாபம் பாருங்களேன், பழைய இது ஆதியாகத்தில் உள்ளது வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஏசப்பா வரும்போது அது நேர்த்தி ஆகுது பாருங்க. அதுதான் கானான் ஊர், அந்த ஆள் பேர் கானான். அப்போ அந்த ஊர்ல இருந்து அந்த அம்மா வராங்க, அந்த சாபத்தை எடுத்து போடுறதுக்காண்டி வராங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் போகுதுன்னு பைபிள். அந்த அம்மா வந்து எனக்கு இறங்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் ஏசப்பா சொல்கிறாரு, பிள்ளைகளுக்கு கொடுக்குற அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடலாமோ அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, மேசையில் இருந்து சிந்துற அந்த துணுக்கைகள்லாம் எடுத்து அந்த நாய்க்குட்டி சாப்பிட்டு உயிர் வாழாதோ, ஏன் எனக்கு தரமாட்டிங்களா அப்படின்னு கேட்குது. உடனே ஏசப்பா என்ன சொல்கிறாரு பாருங்க, அந்த பொம்பளை மேலே ரொம்ப இறக்கப்பட்டு, அந்த அம்மா மேலே ரொம்ப இறக்கப்பட்டு உடனே சொல்கிறாரு, சரி நீ எவ்வளோ ஞானமாக பேசியிருக்க, இன்னையிலேருந்து உன் சாபம் போகுது, உன்னோட பிள்ளை சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாருங்க. உடனே அவங்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டு போவாங்க. அப்படிதாங்க பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நிறையா நிறைய கதைகள் இருக்கும். நீங்கள் ஷார்ட்ஸு பார்த்தா தெரியாது, நான் ஷார்ட்ஸில் கொஞ்சம் தானே போடுவோம். அப்படியே நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் தெரியும் பாருங்களேன். இப்போ ஒவ்வொரு சிரியாக சொல்லிட்டு வரேன்னா, சமாரியா சிரியை சொன்னேன்னா இது கானான் தேச சிரி, அவங்களோட பாவம் நேர்த்தி ஆகுது பாருங்க. அது மாதிரி பைபிளில் புருஷர்கள்னால் ஆம்பளைங்க, ஸ்திரீகள்னால் பெண்கள். இப்போ நான் ஏற்கனவே யாக்கோபு கதை, அப்புறம் நோவா கதை இதெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ ஏன் பெண்களுக்கு அங்கே முக்கியத்துவம் இல்லை? அங்கேயும் இருக்குது பாருங்க. அதை தான் சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள். இதை பார்க்குறத விட பைபிள் படிங்க, இன்னும் நிறையா அதில் விஷயம் இருக்கும். பைபிள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் உள்ள அவ்வளோ அதிசயம், அவ்வளோ ரகசியம் எல்லாமே இருக்குதுங்க. இப்போ நடக்கிறத அந்த காலத்திலே போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுச்சு?